இந்த வீடியோவை வழங்குபவர் டிசைன் ஃபேஷன். அனைத்து ஆடைகளும் மிக குறைந்த விலையில். மேலும் நம்ம கிட்ட புடவை வாங்குற எல்லாருக்குமே ஃபால்ஸ் மற்றும் கார்னர் ஸ்டிச் இலவசம். Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நாம திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் Gajinikanth. Tamil சினிமாவில் அடல்ட் கதை மூலம் தொடர்ந்து இரண்டு ஹிட் படங்களை கொடுத்தவர் சந்தோஷ். எனக்கு ஃபேமிலி படமும் எடுக்க தெரியும் என்று ஒரு தெலுங்கு படத்தின் ரீமேக் உரிமையை வாங்கி சந்தோஷ் எடுத்திருக்கும் படம்தான் கஜினிகாந்த். சந்தோஷ் தன்னை நிரூபிக்கும் இடத்தில் இருக்க Arya ஒரு ஹிட் கொடுத்து ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார். இவர்களின் குறிக்கோள் வெற்றி பெற்றதா பார்ப்போம். படத்தின் கதை. தர்மத்தின் தலைவன் படம் பார்க்கும்போது Arya பிறக்கிறார். அதன் காரணமாகவோ என்னவோ Arya வுக்கு மறதி கொஞ்சம் தூக்கலாகவே உள்ளது. இந்த மறதியால் Arya மிகவும் கஷ்டப்படுகிறார். பிச்சைக்காரனுக்கு பைக் சாவியை கொடுக்கும் அளவிற்கு மறதி என்றால் பாருங்கள். இப்படி ஒரு மறதி நோயை வைத்துக்கொண்டு sayyeshaa வை பார்த்தவுடன் காதலிக்கிறார். அதைத் தொடர்ந்து sayyeshaa விடம் தன் மறதியை மறைக்கவும் sayyeshaa வின் தந்தையிடம் எப்படியாவது நல்ல பேர் எடுக்க வேண்டும், அவரது மகளை கைப்பிடிக்க வேண்டும் என்று Arya படும் பாடுதான் இந்த கஜினிகாந்த். படத்தின் கிளாப்ஸ். படத்தின் இரண்டாவது பாதி செம கலர்ஃபுல்லாக போகிறது. Arya, சந்தோஷ், நரேன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் சிரிப்புக்கு கேரண்டி. படத்தின் பல்ப்ஸ். யோகிக்கக்கூடிய காட்சிகள் அடுத்தடுத்து வருவது. படத்தின் பாடல்கள் எதுவும் மனதை ஈர்க்கவில்லை. அத்தனை மறதியை வைத்துக் கொண்டு Arya வை ஒரு விஞ்ஞானி போல காட்டியிருப்பது லாஜிக் கோட்டை. மொத்தத்தில் கஜினிகாந்த் சந்தோஷுக்கு குடும்ப படம் எடுக்க வரும் என்று நிரூபித்து விட்டார். ஃபேமிலியுடன் கண்டிப்பாக இந்த சந்தோஷ் படத்தை போய் பார்க்கலாம். நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து. இந்த வீடியோவை வழங்குபவர் டிசைன் ஃபேஷன். அனைத்து ஆடைகளும் மிக குறைந்த விலையில். மேலும் நம்ம கிட்ட புடவை வாங்குற எல்லாருக்குமே ஃபால்ஸ் மற்றும் கார்னர் ஸ்டிச் இலவசம். மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.